S T Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
மதுரையை சார்ந்த இந்த மரக்கார் பிரியாணியில் ஏ சிக்ஸாக இருக்கும் திரு சுந்தரராஜன் அவர்களை கைது செய்ததற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் உடனே பொருளாதார குற்றப்பிரிவு உயர் அதிகாரிகள் முயற்சி எடுத்து சார்ஜ் ஷீட்டு என்பதை தாக்கல் செய்து இவர்களை சொத்துக்களை முடக்கம் செய்து பாதிக்கப்பட்ட இருநூத்தி நாற்பத்தி ஒரு நபர்களுக்கும் உடனே மீட்டுத்தர உதவி செய்யுமாறு இதன் மூலம் இருநூத்தி நாற்பத்தி ஒரு நபர்கள் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
என் பேர் வின்சன். நான் சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்தவன். நானும் இந்த மரக்கார் பிரியாணியில் அந்த இரநூத்தி நாற்பத்தொரு பேரில் பணம் கொடுத்து ஏமாந்ததில் ஒரு ஆள். நான் பார்த்த அந்த டைல்ஸ் வியாபாரத்தையும் விட்டுவிட்டு அது அதுக்கான வருமானம் இல்லாமல் தொழில் இல்லாமல் உட்காந்துருக்கேன். ஸோ இஓடபிள்யூ ஆஃபீஸ்லேருந்து எங்களுக்காண்டி எவ்வளவோ முயற்சி செஞ்சு எல்லாம் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இனிமேயும் அந்த பணத்தை எல்லாமே என்னைய மாதிரி இந்த ஏமாந்த இரநூத்தி நாற்பத்தொரு பேருக்கும் மீட்டு தருமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
முத்துராமன் பேசுகிறேன், மதுரையிலேருந்து. நானும் மரக்கார் பிரியாணினால் நிறையா பாதிக்கப்பட்டு ரொம்ப ரொம்ப மன உளைச்சலாகி ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கேன். இப்போ அரெஸ்ட் பண்ண சுந்தரராஜன் சுந்தரராஜன் அரெஸ்ட் பண்ணதுக்கு ரொம்ப மிக்க நன்றி. இஓடபிள்யூ ஆஃபீஸ் எஸ்பிக்கு மிக்க மிக்க நன்றி. இன்னமும் எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணிவிட்டு எங்கள் பணத்தை சீக்கிரமாக மீட்டு தருமாறு மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். என்னால் எங்களால் நிறையா பேர் பாதிக்கப்ப இந்த மரக்கார் பிரியாணினால் ஏகப்பட்ட பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இரநூத்தி நாற்பத்தோரு மேலே பாதிக்கப்பட்டு நிறையா பேர் ஊரை விட்டு கடன் தொல்லையினால் ஊரை விட்டு ஓ ஓடு ஓடிட்டாங்க. கடன் கட்ட வட்டி கட்ட முடியாமல் நாங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். எங்கள் எங்களை எங்களுடைய கோரிக்கையெல்லாம் அவங்க பணத்தை மீட்டு தரணும். இது மூலமாக S S E O W S P office அவர்களுக்கும் நாங்கள் தெரிய ரொம்ப வேண்டுகோளாக நாங்கள் வைக்கிறோம். எங்களுக்கு எப்படியாவது எங்கள் பணத்தை மீட்டு கொடுங்க.
marakkar biryani கடையின் மேனேஜர் சுந்தர்ராஜன் மேனேஜர் அவர்களை இன்று அசோக் நகர் ஏடிஜிபி அவர்கள் உதவி மூலமாகவும் விருதுநகர் இன்ஸ்பெக்டர் மற்றும் எஸ்ஐ அவர்கள் உதவியினாலும் இன்று காலை கைது செய்யப்பட்டது. அனைவருக்கும் மகிழ்ச்சி. இவர் இந்த கம்பெனியால் பாதிக்கப்பட்ட இரநூத்தி நாற்பது பேர்களும் சேர்ந்து இதன் மூலம் உங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் அவர்களுடைய இவர் அக்யூஸ் நம்பர் ஆறு, இதுக்கு முன்னால் கைது செய்யப்பட்ட ஐந்து பேர் மற்றும் இவருடைய சொத்துக்களை விரைவாக ஜப்தி செய்து இரநூத்தி நாற்பது பேர் கஸ் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ள இரநூத்தி நாற்பது பேர்களுடைய நிதி நிறுவனம் மிக மோசமாக கண்டிஷனில் இருப்பதால், அவர்கள் வாழ்வாதார வாழ்வாதாரம் மிகவும் மோசமான நிலையில் இருப்பதால் விரைவாக நடவடிக்கை எடுத்து அவருடைய இழந்த பணத்தை மீட்டு தருமாறு இஓடபிள்யூ ஏடிஜிபி அவர்களையும், சென்னை அசோக் நகர் ஏடிஜிபி அவர்களையும், விருதுநகர் மாவட்ட இன்ஸ்பெக்டர் மற்றும் அனைத்து காவல்துறை அதிகாரிகளையும் இரநூத்தி நாற்பது நபர்கள் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். மிக்க நன்றி, வணக்கம்.
ஜெனரல் மேனேஜர் சுந்தர்ராஜன் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறதா வந்து மெசேஜ் போடுறது. இந்த கைது நடவடிக்கைக்கு மிகவும் உதவிகரமாக இருந்த நமது A D G P madam, S P sir, Virudhunagar பொருளாதார குற்றப்பிரிவு சேர்ந்த அனைத்து காவல்துறை அதிகாரிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டும் இல்லாமல் இன்னும் இந்த வழக்குக்கு எஃப்ஐஆர் எனப்படும் முதல் தகவல் அறிக்கை இன்னும் சமர்ப்பிக்கப்படாமல் இருப்பதால் அந்த முதல் தக தகவல் அறிக்கையை மிக விரைவில் சமர்ப்பிக்குமாறு என்னுடைய தாழ்மையான வேண்டுதலை இதன் மூலமாக பதிவு செய்கின்றேன். இருநூத்தி நாற்பது குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருப்பதால் எவ்வளவு விரைவாக இந்த நடவடிக்கை எடுக்க முடியுமோ அவ்வளவு விரைவாக எடுத்து இந்த இருநூத்தி நாற்பது குடும்பத்துக்கும் மிகப்பெரிய உதவியை செய்யுமாறு க பொருளாதார குற்றப்பிரிவு காவல்துறையினருக்கு என்னுடைய வேண்டுதலை சமர்ப்பிக்கின்றேன். அது மட்டுமின்றி கங்காதரன் மற்றும் இந்த ஏமாற்று வேலைக்கு உறுதுணையாக செயல்பட்ட அனைவரது சொத்துக்களையும் மிக விரைவில் பறிமுதல் செய்து பாதிக்கப்பட்ட இருநூற்றி நாற்பது குடும்பங்களுக்கும் உதவுமாறு ஏடிஜிபி மற்றும் எஸ்பி அவர்களுக்கு என்னுடைய தாழ்மையான வேண்டுதலை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் ஒரு முறை இந்த கைது நடவடிக்கைக்கு உறுதுணையாக இருந்த அனைத்து பொருளாதார குற்றப்பிரிவு காவல்துறையினருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
என் பெயர் மணி. நான் ராணிப்பேட்டை மாவட்டத்தைச் சேர்ந்தவன். நான் மரக்கார் பிரியாணியில் பணம் முதலீடு செய்து நஷ்டம் அடைந்துள்ளேன். என்னைப் போலவே ஐந்து மாநிலத்திலையும் சேர்த்து மொத்தம் இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது நபர்களும் பணத்தை இழந்துள்ளார்கள். இதற்கு பொருளாதார குற்றப்பிரிவில் இருந்து அவர்களை கைது செய்து தண்டனை கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் அவர்களிடம் எங் இருக்கும் எங்களுடைய பணத்தை மீட்டு தருமாறு தங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் ஐந்து மாநிலத்திலும் சேர்த்து யாராவது ஒரு ஐந்து மாநிலத்திலே மாநிலத்துக்கு ஒருத்தர் என்று சொல்லிட்டு இந்த மாதிரி கிளம்புனாங்கன்னு சொன்னாக்கா பூமி தாங்காது. ஆனால் இந்த கொடுமையானவர்களை மிகவும் கடுமையான தண்டனை கொடுத்து இனிமேல் இந்த தவறை யாரும் செய்ய முன்வரக்கூடாது. யாருமே இந்த மாதிரி மக்களை ஏமாற்றணுன்ற கூட கனவுல கூட நினைக்கக்கூடாது. எனவே தமிழக அரசும் மற்றும் பொருளாதார குற்றப்பிரிவும் காவல்துறையும் இவர்களுக்கு தக்க தண்டனை கொடுத்து கடுமையாக தண்டிக்கும்படி மிகவும் உங்களை பணிவன்புடன் தாழ்மையுடன் இரநூத்தி நாற்பத்தொம்போது பேர்களுக்கும் சேர்த்து கேட்டுக்கொள்கிறேன்.
ம், அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். என்னோடய பேர் வந்துட்டு ஏ கே கபிலன், மாதனூர், திருப்பத்தூர் மாவட்டம். நான் வந்து மரக்கார் பிரியாணியில் வந்துட்டு ஒரு அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபா பிரான்சிஸ்க்காக வந்து கட்டியிருக்கேன். கட்டினேன். அது வந்துட்டு வாய் வார்த்தை மூலயமா நான் கட்டலை. அவங்க வந்து ப்ராப்பர் பத்திரத்தில் வந்து அக்ரிமெண்ட் எல்லாம் போட்டு கொடுத்ததுனால அந்த அதெல்லாம் படித்து பார்த்துட்டு தான் நான் வந்துட்டு அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரரூபா கொடுத்தேன். அப்புறமா அவங்க வந்து கடை வந்து இந்த மாதம் ஓப்பன் பண்ணுறேன், அந்த மாதம் ஓப்பன் பண்ணுறேன்னு அப்படியே கொஞ்சம் டைம் கொடுத்துட்டு அப்படியே இழுபறி நிலை பண்ணிவிட்டு கடைசியில் ஓப்பன் பண்ணவே இல்லை. ஓப்பன் பண்ணாமல் விட்டுட்டு அதுக்கப்புறமா அவங்க வந்து கேன்சலேஷன் லெட்டர் கொடுத்துட்டு அதுக்குரிய செக்கு கொடுத்துட்டாங்க. சரி, ஓகே, அந்த செக்கை எடுத்துகிட்டு போய்ட்டு பேங்க்கில் போட்டேன். அது வந்து பவுன்ஸ் ஆகிடுத்து. உடனே வந்துட்டு பவுன்ஸ் ஆன பிறகு அவங்கள காண்டாக்ட் பண்ணால் எந்த ஒரு காண்டாக்டும் இல்லாமல் போயிடுத்து. அதனால் வந்துட்டு அந்த அக்ரிமெண்ட்டு பே எல்லாம் வச்சு அந்த டாக்குமெண்ட்ஸை பேஸ் பண்ணி டிஜிபி அலுவலகத்தில் சென்னையில் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். அப்புறம் உடனே வந்துட்டு அந்த அலுவலகத்தில் உயர் அதிகாரிகள் அதெல்லாம் பார்த்து கேட்டு இம்மிடியேட்டாக வந்துட்டு பொருளாதார குற்றப்பிரிவு அலுவலகம் ச ச அசோக் நகருக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணிட்டாங்க. உடனே மா அதனோட சவுத் ஜோன் எஸ்பி, பொருளாதார குற்றப்பிரிவு சவுத் ஜோன் எஸ்பி அவர்கள் இதுக்கு வந்து முன்னே நின்று எல்லாத்தையும் எடுத்து எல்லாத்தையும் எங்களெல்லாம் கூப்பிட்டு விசாரணை பண்ணி ப்ராப்பர் மெத்தட் பிரகாரம் அவர் வந்துட்டு அந்த விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்க்கு பரிந்துரை பண்ணார். விருதுநகர் மாவட்டம் அதனோட இன்ஸ்பெக்டர்கிட்ட எல்லாத்தையும் கொடுத்து அவங்க எல்லாத்தையும் கேதர் பண்ணி ப்ராப்பராக எல்லாத்தையும் பண்ணி இன்றைக்கி ஒவ்வொருத்தரும் அரெஸ்ட் பண்ணிவிட்டு எல்லோரும் உள்ளே வச்சுருக்காங்க. அது வந்து பெரிய ஒரு மிகப்பெரிய நன்றியை வந்து இந்த அதிகாரிகளுக்கு இதன் மூலம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சென்னையைச் சேர்ந்த டிஜிபி, ஏடிஜிபி மற்றும் காவல் அதிகாரிகளுக்கும் எனது மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா, இன் இன்று கைது செய்தது ஆறாவது நபர். இன்னும் மீதமுள்ள நபர்களை உடனடியாக கைது செய்து அவர்களுடைய சொத்துக்களை முடக்கி இருநூத்தி நாற்பத்தி ஒரு பேருடைய வாழ்வாதாரத்தை மீட்டு தருமாறு அன்புடன் கேட் பணிவுடனும் கேட்டுக்கொள்கிறேன். ஐயா, இதில் அனைவரும் பாதிக்கப்பட்டு மிகவும் நலிந்து அவரவர்கள் தொழிலை விட்டு வேலைக்கு செல்வதும் மற்றும் ஊரை விட்டு செல்வதும் தலைமறைவாகியும் ஒரு சிலர் உள்ளார்கள். அவர்களை வாழ்வாதாரத்தை மீட்டு தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அனைவருடைய மரக்கார் நிறுவனத்தில் உள்ளவர்கள் அனைவருடைய சொத்துக்களையும் முடக்கி உடனடியாக பாதிக்கப்பட்ட இரநூத்தி நாற்பத்தி ஒரு பேருக்கும் பணத்தை மீட்டு தருமாறு மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
S T Courier Private Limited, domestic, international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.